கண்ணாடி வளையல்ல வர கலகல ஒலியில ஆன்மாவை கவரக்கூடிய சக்தி இருக்கு. கண்ணாடி வளையல் உடைஞ்சா அபசகுனம் இல்ல. இன்னும் கேட்டா கையில கண்ணாடி வளையல் இருக்கே, கவனமா இருக்கணுங்கிற பாதுகாப்பு எண்ணமும் ஞாபக சக்தியும் வரும். நாம காலங்காலமா கண்ணாடி வளையல் போடுறதுக்கான காரணங்களும் இருக்கு.
அது என்னம்மா?
கண்ணாடி வளையல் தோஷங்களை தடுத்து சக்தி தரக்கூடியது. திருஷ்டி அதிகமாயிட்டா அதை தாங்க முடியாம கை வளையல் தானாவே உடைஞ்சிடும். ஒரு விஷயம் சொல்ற, அதை செஞ்சு பாருங்க. கஷ்டம் உங்க வாழ்க்கையில எந்த ரூபத்திலயும் வராது. வீட்ல கண்ணாடி வளையல வாங்கி வச்சுக்கிட்டு ஒவ்வொரு பூர நட்சத்திரத்திலையும் அம்மனுக்கு சாத்தி வீட்டுக்கு வர ஒவ்வொரு பெண்ணுக்கும் தாம்பூலமா கொடுங்க. இதுவும் ஒரு விதமான இறைப்பணிதான்.